அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். numerology யில் ஒவ்வொருத்தருக்குமே வெற்றியையும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஒரு எண் அப்படின்னு நிச்சயமாக இருக்கும். அந்த எண்ணை எப்படி கண்டுபிடிக்கணும்? நம்மளுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் வைத்து நமக்கு பல்வேறு வகையில் வெற்றி முன்னேற்றம் தரக்கூடிய அதிர்ஷ்டமான எண்ணை கண்டுபிடிக்கக்கூடிய சுலபமான வழிகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர், மிகப்பெரிய செலிபிரிட்டி யாரை ஒன்றா இருக்கட்டும், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாகனங்கள் டூ வீலர், ஃபோர் வீலர் எது ஒன்றா இருக்கலாம், எத்தனை எண்ணிக்கையில் ஒன்றா இருக்கலாம். ஆனால் நம்பர் பார்த்திங்கன்னா ஒரே சீக்வன்ஸாக ஒரே பேட்டர்னாக வச்சுருப்பாங்க. வாகனங்களுடைய விலை ஒரு நாலு லட்சம் மூணு லட்சம் இருந்தாலும் அந்த நம்பருடைய விலை பார்த்திங்கன்னா அந்த வாகனத்தின் விலையை விட அதிகமாக கொடுத்து வாங்குவாங்க. ஏன்? அந்த நம்பரின் மூலம் அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள், மதிப்புகள் ரொம்ப அதிகம். அதனால தான் இது மூட நம்பிக்கை அப்படின்னா ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் ஏன் அதை செய்யணும்? மேலும் அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், மொபைல் நம்பர், வேறு ஏதாவது நம்பரை மையப்படுத்தி வரக்கூடிய விஷயங்களுக்கு கூட அவங்களுக்கு லக்கின்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட எண்ணை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் யாரை ஒன்றாலும் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு எண்ணுக்குமே தனித்துவமான சக்தியும் அற்புதமான அதிர்வெண்களும் உண்டு. அந்த அதிர்வெண்கள் மூலம் நம்ம வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும், நாம் என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன ஆசைப்படுறோம், அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கக்கூடிய சக்தி அந்த எண்ணுக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம் இவை அனைத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா ஒற்றை இலக்க எண் வர வரைக்கும் கூட்டணும். உதாரணத்துக்கு என்னுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் போடுறேன் இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணையும் நான் கூட்டினேன் அப்படின்னா என்னுடைய விதி எண் சொல்லக்கூடிய எண் ஆறு வரும். இதே போல் உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இது மூணுத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா உங்களுடைய விதி எண் என்ன அப்படின்னு முத கண்டுபிடிங்க. அந்த விதி எண்ணுக்கு நட்பு எண், பகை எண், சம எண் அப்படின்னு மூணு வகை சொல்கிறாங்க. இந்த எண்களை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை நம்ம அடைய முடியும். ஒவ்வொரு எண்ணுக்குமே எண் ஜோதிட முறையிலும் சரி, நம்முடைய இந்திய சாஸ்திரத்திலும் சரி, ஒவ்வொரு கிரகங்களை குறிப்பிடுறாங்க. சூரியன் ஒன்று, சந்திரன் இரண்டு, குரு மூன்று, ராகு நான்கு, புதன் ஐந்து, சுக்கிரன் ஆறு, கேது ஏழு, சனி எட்டு, செவ்வாய் ஒன்பது. இந்த ஒவ்வொரு எண்களுக்குமே இந்த ஒவ்வொரு கிரகங்கள் வந்து அதற்குரிய சக்திகளையும் அதுக்குரிய குணங்களையும் அந்த விதி எண் கொண்ட நபருக்கு அது வழங்கும். இப்போ என்னுடைய விதி எண் வந்து ஆறுன்னு சொன்னோம் அப்படின்னா சுக்கிரன் கூடிய தன்மையும் சக்தியும் எனக்கு அது வழங்கும். அதே போல் இந்த ஒவ்வொரு எண்களுக்குரிய கிரகங்களுக்கு நட்பு கிரகம், பகை கிரகம், சமகிரகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த கிரகங்களுடைய எண்களை நாம் சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தையே கொடுக்கும். சூரியன், இந்த சூரியன் கிரகத்துக்குரிய நட்பு கிரகம் என்ன, பகை கிரகம் என்ன, சமகிரகம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அந்த நட்பு கிரகத்துக்குரிய எண்களை நாம் சரியாக பயன்படுத்தணும். அந்த சமம் கிரகத்துக்குரிய எண்களை நம்ம சரியாக பயன்படுத்தணும். பகைன்னு வரக்கூடிய எண்களை வந்து அந்த கிரகத்துக்குரிய எண்களை நம்ம பயன்படுத்தாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவிர்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். ஒவ்வொரு கிரகத்துக்குரிய நட்பு, சமம், பகை கிரகங்களும் அதற்குரிய எண்களும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய விதி எண்ணுக்கு ஏற்றவாறு நம்முடைய எண்களை பயன்படுத்தி மிக உயர்ந்த நிலையை நம்ம அடைய முடியும். உங்களுடைய விதி எண் ஒன்று வந்தால் இது வந்து சூரிய கிரகனை குறிக்கும். இந்த சூரிய கிரகத்துக்குரிய நட்பு கிரகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், குரு. சந்திரனுடைய எண் இரண்டு, செவ்வாயுடைய எண் ஒன்பது, குருவுடைய எண் மூன்று. இதனுடைய நட்பு எண்களாக இரண்டு ஒன்பது மூன்று. மேலும் பகை வந்து பார்த்தீங்கன்னா சூரிய கிரகத்துக்கு சுக்கிரன், சனி. சுக்கிரனுடைய எண் ஆறு, சனியுடைய எண் எட்டு. நீங்க ஆறு எட்டு இந்த எண்களை அதிகபட்சம் தவிர்க்க வேண்டும். மேலும் இதனுடைய சமகிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன். இதனுடைய எண் ஐந்து. உங்களுடைய விதி எண் ஒன்று வந்தால் நீங்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஒன்பது மூணு ஐந்து. இந்த நான்கு எண்களை தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் அதிகம் பயன்படுத்திக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கும். சந்திரன் உங்களுடைய விதி எண் இரண்டு வந்தால் சந்திர கிரகனை குறிக்கும். இந்த சந்திர கிரகனுக்குரிய நட்பு கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், புதன். சூரியனுடைய எண் ஒன்று, புதனுடைய எண் ஐந்து. இந்த சந்திர கிரகத்தினுடைய பகை கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகு, கேது. ராகுவுடைய எண் நான்கு, கேதுவுடைய எண் ஏழு. சந்திர கிரகனுடைய சமகிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், குரு, சுக்கிரன், சனி. செவ்வாயுடைய எண் ஒன்பது, குருவுடைய எண் மூன்று, சுக்கிரனுடைய எண் ஆறு, சனியுடைய எண் எட்டு. உங்களுடைய விதி எண் இரண்டு வந்தால் சந்திர கிரகனை குறிக்கும். உங்களுக்குரிய நட்பு மற்றும் சம எண்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்பு எண்கள் ஒன்று ஐந்து, சம எண்கள் ஒன்பது மூன்று ஆறு எட்டு. இந்த எண்களை நீங்கள் அதிகம் அதிகம் பயன்படுத்தினீங்க அப்படின்னா மிகப்பெரிய உயர்வும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். பகை எண் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஏழு. அடுத்து உங்களுடைய விதி எண் மூன்று, இது வந்து குரு என்ற கிரகத்தை குறிக்கும். இந்த குரு கிரகத்தினுடைய நட்பு கிரகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். இதனுடைய எண்கள் ஒன்று இரண்டு ஒன்பது. இதனுடைய பகை கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு, கேது. இதனுடைய எண்கள் ஐந்து ஆறு நான்கு ஏழு. இதனுடைய சமகிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி. சனியுடைய எண் எட்டு. விதி எண் மூன்றுடைய குரு கிரகத்தை தன்மை கொண்டவர்கள் ஒன்று இரண்டு ஒன்பது இந்த எண்களையும் எட்டு இந்த எண்களையும் பயன்படுத்துவதன் மூலம் வாழ்க்கையில் மிக உயர்ந்த உயர்ந்த நிலையை அடைய முடியும். உங்களுடைய விதி எண் நான்கு வந்தால் இதற்குரிய கிரகம் ராகு. இந்த ராகு கிரகத்துக்குரிய நட்பு கிரகங்கள் புதன், சுக்கிரன், சனி. புதனுடைய எண் ஐந்து, சுக்கிரனுடைய எண் ஆறு, சனியுடைய எண் எட்டு. இதனுடைய பகை கிரகம் சூரியன், சந்திரன், குரு. சூரியனுடைய எண் ஒன்று, சந்திரனுடைய எண் இரண்டு, குருவுடைய எண் மூன்று. இதனுடைய சம கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இதனுடைய எண் ஒன்பது.
நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நட்பு எண்கள் ஐந்து, ஆறு, எட்டு, சம எண் வந்து ஒன்பது. நீங்கள் இந்த எண்களை அதிகம் பயன்படுத்தினீங்க அப்படின்னா மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். உங்களுடைய விதி எண் ஐந்து வந்தால் உங்களுக்குரிய கிரகம் வந்து புதன். புதன் கிரகக்குரிய நட்பு கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், ராகு, கேது. சூரியனுக்குரிய எண் ஒன்று, சுக்கிரனுக்குரிய எண் ஆறு, ராகுக்குரிய எண் நான்கு, கேதுக்குரிய எண் ஏழு. உங்களுடைய பகை கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன், இதற்குரிய எண் இரண்டு. உங்களுடைய சமகிரகம் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், குரு, சனி, ஒன்பது, மூணு, எட்டு. விதி எண் ஐந்து உடையவர்கள் நட்பு எண்ணாக ஒன்று, ஆறு, நான்கு, ஏழும் சம எண்ணாக ஒன்பது, மூணு, எட்டு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய விதி எண் ஆறு வந்தால் இதற்குரிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரனுடைய நட்பு கிரகங்கள் புதன், சனி, ராகு, கேது. இதனுடைய எண்கள் ஐந்து, எட்டு, நான்கு, ஏழு. பகை கிரகம் சூரியன், சந்திரன், இதனுடைய எண்கள் ஒன்று, இரண்டு. சமகிரகம் செவ்வாய், குரு, இதனுடைய எண்கள் ஒன்பது, மூணு. விதி எண் ஆறு வந்தால் இவருக்குரிய நட்பு எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து, எட்டு, நான்கு, ஏழு. சம எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, மூணு. நீங்கள் இந்த எண்களை அதிகம் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைவதற்கு இந்த எண்கள் மிக அதீதமாக உங்களுக்கு உதவி புரியும். உங்களுடைய விதி எண் ஏழு வந்தால் இதற்குரிய கிரகம் கேது. கேதுக்குரிய நட்பு கிரகங்கள் புதன், சுக்கிரன், சனி. இதுக்குரிய எண்கள் ஐந்து, ஆறு, எட்டு. உங்களுடைய பகை கிரகம் சூரியன், சந்திரன், குரு. இதுக்குரிய எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று. உங்களுடைய சமகிரகம் செவ்வாய், இதுக்குரிய எண்கள் ஒன்பது. நீங்கள் நட்பு எண்களாக ஐந்து, ஆறு, எட்டு, சம எண்ணாக ஒன்பது இவைகளை பயன்படுத்தும் போது இந்த எண்கள் உங்கள் வாழ்க்கையின் உயர்வுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். உங்களுடைய விதி எண் எட்டு வந்தால் இதற்குரிய கிரகம் சனி. இதுக்குரிய நட்பு கிரகங்கள் புதன், சுக்கிரன், ராகு, கேது. இதனுடைய எண்கள் ஐந்து, ஆறு, நான்கு, ஏழு. உங்களுடைய பகை கிரகம் சூரியன், சந்திரன். இதனுடைய எண்கள் ஒன்று, இரண்டு. உங்களுடைய சமகிரகம் குரு, இதனுடைய எண் மூன்று. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நட்பு எண்களாக ஐந்து, ஆறு, நான்கு, ஏழு. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சமம் எண்ணாக மூன்று. இந்த எண்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் உயர்வுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இவைகள் இருக்கும். உங்களுடைய விதி எண் ஒன்பதாக இருந்தால் இதனுடைய கிரகம் வந்து செவ்வாய். இதற்குரிய நட்பு கிரகம் சூரியன், சந்திரன், குரு. இதற்குரிய எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று. இதனுடைய பகை கிரகம் புதன். இதனுடைய எண் ஐந்து. இதனுடைய சம கிரகங்கள் சுக்கிரன், சனி, ராகு, கேது, ஆறு, எட்டு, நான்கு, ஏழு. உங்களுடைய விதி எண் ஒன்பது. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நட்பு எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சம எண்கள் ஆறு, எட்டு, நான்கு, ஏழு. இந்த எண்களை நீங்கள் அதிகம் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கு இந்த எண்கள் உறுதுணையாக இருக்கும். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இவை அனைத்தும் கூட்டினீங்க அப்படின்னா விதி எண் அப்படின்னு ஒன்று வரும். இந்த விதி எண்ணின் நட்பு எண்கள், சம எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதே போல் உங்களுடைய பெயர் நீங்கள் இன்ஷியலோட எழுதினாலும் சரி, இல்லை நான் இன்ஷியல் இல்லாமல் தான் எழுதுவேன், அதாவது எங்கள் அப்பா பேரை சேர்த்து தான் எழுதுவேன் அப்படின்னாலும் சரி, உங்களுடைய நேமுனுடைய நியூமராலஜிக்கல் அடிஷன் எண், அதாவது நியூமராலஜிக்கல் நம்பர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒவ்வொரு எழுத்துக்குமே ஒரு நம்பர் இருக்கும். அது அனைத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா அதுவும் ஒற்றைப்படையில் வரும்.
அந்த எண்ணும் உங்களுடைய விதி எண்ணினுடைய நட்பெண்ணாகவோ சம எண்ணாகவோ வந்தால் மிகவும் மிகவும் அதிர்ஷ்டம். மேலும் உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் நீங்கள் வாழ்க்கையில் உயர்வதற்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலாகவும் செல்ஃப் மோட்டிவேட்டடாக இருக்கும். யாரோட உதவியும் இல்லாமல் யாரோட ஹெல்ப் இல்லாமல் நீங்கள் வேகமாக முன்னேறுவீங்க. நட்பு எண்ணில் உங்களுடைய பெயருடைய numerology எண் வந்தாலோ அல்லது சம எண்ணில் உங்கள் பெயருடைய numerology வந்தாலோ மிகவும் மிகவும் நல்லது. உதாரணத்துக்கு என்னுடைய விதி எண் ஆறு, என்னுடைய பெயர் எம் சீனிவாசன். இந்த பெயரினுடைய numerology நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எட்டு. என்னுடைய நட்பு எண் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து எட்டு நான்கு ஏழு. அதனால் என்னுடைய நட்பு எண்ணிலே என்னுடைய பெயரினுடைய numerology எண்ணும் வருது, என்னுடைய விதி எண்ணும் வருது. இதே போல் உங்களுடைய விதி எண்ணிலும் உங்களுடைய பெயருடைய numerology நம்பரான அந்த எண் நட்பு எண்ணிலோ இல்லை சம எண்ணிலோ வந்தால் மிகவும் மிகவும் அதிர்ஷ்டம். மேலும் நீங்கள் புதுதாக ஒரு வண்டி வாங்க போகிறீங்க, ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, மொபைல் நம்பர் வாங்க போகிறீங்க, அக்கௌண்ட் நம்பர் கிரியேட் பண்ண போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் எண்ணை மையப்படுத்தி தொடர்புடைய ஒரு பொருட்களையோ ஒரு விஷயத்தையோ செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய விதி எண்ணினுடைய நட்பு எண்ணையோ சம எண்ணையோ ஏதாவது ஒன்று வர மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வு ஏற்படும். அந்த விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் சாதனையும் நீங்கள் அடைவீர்கள். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் செலிபிரிட்டியை அவங்க கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா அவங்களுடைய வாகனங்களில் அவங்களுடைய எண்ணெய் சார்ந்த விஷயங்களில் ஒரு குறிப்பிட்ட ஒரு எண்ணெய் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் உங்களுடைய விதி எண்ணினுடைய நட்பு எண் சம எண்ணை பயன்படுத்தி நீங்களும் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு நீங்கள் வரணும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய விதி எண் என்ன, அதனுடைய நட்பு எண் சம எண் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே அதை பதிவு வைங்க. மீண்டும் மீண்டும் அதிகமாக பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் நிறைய செல்வத்தையும் செல்வாக்கையும் நீங்கள் பெறுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்படட்டும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.